Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சீரியல் கொஞ்சம் சஸ்பென்ஸான சீரியல் மாதிரி மாறிக்கிட்டு வருது. நம்ம பரம மனசு ஃபுல்லாகவே இப்போ இளமதி தான். அங்கே கலாக்கா வீட்டுக்கு போனால் அங்கே இருக்கிற அந்த வேலைக்காரியை பார்த்தா நம்ம பரமனுக்கு இளமதி மாதிரியே தெரியுது. சாப்பாடு போட்டுக்கிட்டு வந்தால் இளமதி போடுற மாதிரி இருக்குது. அப்படியே அந்த வேலைக்காரியே நம்ம பரமன் உத்து உத்து பார்க்குறாப்புல. அங்கே வர்ற கலா, என்ன இவன், இவனோட இதே சரியில்லையே, என்ன இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு கரண்டி கீழே விழுந்ததுக்கு அப்புறம் தான் பரம சுய நினைவுக்கே வராப்புல. அதுக்கப்புறம் பரம சாப்பிட்டு போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கலாக்காவும் அந்த வேலைக்காரியும் பேசிக்கிறாங்க. ஸோ பரம வந்து அந்த இளமதியை விரும்ப ஆரம்பிச்சிட்டான் அப்படிங்கிறது எனக்கும் தெரியும் அப்படின்னு கலா சொல்கிறாங்க. அது எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்குறப்ப, எப்போ மாட்டு வண்டி ரேஸில் விட்டு கொடுத்து இளமதியோட வண்டியை சரி பண்ணுனானோ அப்போவே எனக்கு தெரியும் இது அங்கே போய் தான் முடியும்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பரமனுக்கு கல்யாணம் ஆக நான் விட மாட்டேன், அவன் எப்பயுமே எனக்கு காலுக்கு கீழே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் என்னடானா லீலாவதி யாருக்கோ தேவசம் கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு பிளாஸ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க. யாரோ சூசைடு பண்ணிக்கிற மாதிரி வந்து காமிக்கிறாங்க. அது யார் அப்படிங்கிறத பின்னாடி தான் சொல்கிறாங்க. ஸோ தேவசம் கொடுக்குறப்போ செத்துவங்க ஃபோட்டோவை வச்சு தானே தேவசம் கொடுப்பாங்க. ஆனால் இந்த லீலாவதி இளமதியோட ஃபோட்டோவை வச்சு தேவசம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதை பார்க்குற அவங்க பொண்ணுங்க ரெண்டு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன காரணம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதாவது லீலாவதியோட தம்பியோட சாவுக்கு இளமதி தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி லீலாவதி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பிளாஸ்பேக் ஆட்டுக்கு ஏதோ ஒரு பிளாஸ்பேக் கதை வரப்போகுது. இப்போ பரம மறுபடியும் இளமதியோட கடைக்கு தான் போகிறாப்புல. போகிற வழியில் இருக்கிற கடையில் இருக்கிற யாரை பார்த்தாலும் நம்ம பரமனுக்கு இளமதி மாதிரியே தான் தெரியுது. கடைசியில் இளமதியோட கடைக்கு போய் பார்த்தா அங்கே இளமதி தான் இருக்கிறாங்க. இது உண்மையான இளமதியா இல்லை நமக்கு மனசுக்கு தெரிகிற இளமதியா அப்படின்னு தெரியாமல் குழம்பி போய் நிற்கிறாப்புல நம்ம பரம. அதுக்கப்புறம் இளமதி பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் சுய நினைவுக்கே வராப்புல. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே தலைவர் ரிஷி வந்து யங் லுக் கெட்டப்பில் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் இப்படி போகக்கூடாதுன்னு சொன்னாங்க இல்லையா, அதனால் ஒரு ப்ளே பாய் மாதிரி கெட்டப் போட்டுக்கிட்டு ஒரு வண்டி எடுத்துக்கிட்டு ஹையாக அப்படியே வந்து இறங்குறாப்புல இளமதி கடைக்கு முன்னாடி. ஸோ நம்ம பரமனும் அங்கே தானே இருக்கிறாப்புல. பரமன் பார்த்துட்டு கிண்டல் பண்ணாமல் இருப்பாப்லையா, கிண்டல் பண்ணுறாப்புல. அதுக்கப்புறம் என்ன கெட்டப்லாம் மாறி இருக்கீங்க அப்படின்னு இளமதி கேட்க, எங்கள் அம்மா எனக்காக பொண்ணு பார்க்குறாங்க கல்யாணத்துக்கு அப்படின்னு மட்டும் சொல்கிறாப்புல. இளமதியும் கண்டிப்பாக உங்களுக்கு எந்த பொண்ணையும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் ரிஷி சொல்கிறது ஒன்றதாமா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் இளமதிக்கு தெரியாது இல்லையா? ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இளமதி நைட் டைமில் வீட்டில் சமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ யாரோ முகமுடியை போட்டுக்கிட்டு அப்படியே ஜன்னல் வழியாக வராங்க. இதோட இனி எபிசோடு முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த சீரியல் பயங்கரமான த்ரில்லராக போக போகுதுன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.